ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கப்பக்கிழங்கு வச்சு புட்டு தான் செய்ய போகிறேன். டேஸ்ட்டாக இருக்கும், உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கப்பக்கிழங்கு புட்டு செய்கிறதுக்கு நான் வந்து சின்ன சின்ன கிழங்கா வந்துட்டு ஒரு கிழங்கு அப்புறம் ஒரு குட்டி கிழங்கு வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்துட்டு இந்த காய் தித்துறதுல வந்துட்டு நல்லா வந்து சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம் மொத்த கிழங்கையும். பாருங்கள், நான் வந்துட்டு ஒன்றரை கிழங்கு பக்கம் தான் சீவி இருக்கிறேன். கொஞ்சம் வந்துட்டு கிழங்கு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து சிரட்டையில் வச்சு இன்றைக்கி புட்டு செய்ய போகிறேன். அதனால் வந்துட்டு அந்த சிரட்டை கலவாக மட்டும் நான் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துட்டு நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்தால் தான் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வெந்து வரும், உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா வந்துட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். இந்த மாதிரி எல்லா தண்ணியும் மொத்தமாக வந்து பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், தண்ணி இல்லாமல் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குதுன்ட்டு இந்த மாதிரி இருக்கணும் வந்துட்டு கிழங்கு. இப்போ இது கூட வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். மீதி இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் தண்ணியும் இந்த அரிசி மாவு சேர்க்கும் போது கொஞ்சம் வந்துட்டு ட்ரை ஆயிரும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு சிரட்டையில் எடுத்து வச்சுக்கிடலாம். சிரட்டையில் வந்து கொஞ்சம் ஓட்டை மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு அது அந்த ஆவியில் வந்துட்டு உள்ளே போயிட்டு நல்லா வெந்து வரும். கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு அடியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கப்பக்கிழங்கு அரிசி மாவுலாம் கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த லேயருக்கு அதை போட்டுக்கலாம். ஃபைனலாக மேலாப்பில் இன்னும் கொஞ்சம் வந்துட்டு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், புட்டு அவிக்கிறதுக்கு சிரட்டையில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் ஏற்கனவே ஒரு இட்லி பாத்திரத்தில் தேவைக்கேற்ப தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். அதில் அடியில் வந்து உள்ளுக்குள்ளே ஒரு பிளேட்டை வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிரட்டையில் புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் தான் நல்லா சூப்பராக பூ போல் வெந்து வந்துடும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்திருக்கும். கிழங்கு கொஞ்சம் கூட பிசு பிசுப்பாகவே இருக்காது, சூப்பராக உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, கொஞ்சம் கூட கட்டிப்படலை.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள், ஆனால் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. நல்லா உதிர்த்து விட்டாச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு மூணு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். உங்களுடைய இனிப்புக்கேற்ப சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வந்துட்டு உங்களுக்கு எந்தளவுக்கு டேஸ்ட்டுக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து சர்வ் பண்ணி பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் சூப்பராக உதிரி உதிரியாக வந்துட்டு கப்பக்கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும், பசிக்காது. Okay, bye.